எல்லாருக்கும் வணக்கம்.
மேம் சார் கொஞ்சம் லவுடா சார்.
காதலிக்க நேரமில்லை ஆடியோ லான்ச் இன்னைக்கு. எல்லாருக்கும் வணக்கம். காதலிக்க நேரமில்லை ஆடியோ லான்ச் இன்னைக்கு. நாங்கள் எல்லாரும் டீமாக வந்திருக்கோம். Thank you all for coming. இந்த படம் வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு படம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு ஃபீமேல் டைரக்டர் கூட ஒர்க் பண்ணுறேன். அதுவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஏன்னா ஒரு பர்ஸ்பெக்டிவ் ஒரு அழகான ஒரு சேஞ்சாக இருந்தது எனக்கு பர்ஃபார்மன்ஸில். நான் வந்து இத்தனை நாள் ஒரு மேல் பர்ஸ்பெக்டிவ் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி பண்ணும்போது அவங்க அந்த பார்வை வந்து வேறு மாதிரி இருந்தது. ஸோ என்னுடைய பர்ஃபார்மன்ஸ்லேயும் ஒரு நல்ல சேஞ்ச் தெரிஞ்சது எனக்கு அவங்க சொன்னதை கேட்டு பண்ணும்போது. I think இன்னும் நிறைய இந்த மாதிரி ஃபீமேல் டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் நான். அண்ட் கண்டிப்பாக கிருத்திகா உதயநிதி அவங்க வந்து ஒரு மிக சிறந்த ஒரு டைரக்டராக ஃப்யூச்சரில் வருவாங்கன்றது எங்கள் டீமுக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லாருக்கும் தெரிய போகுது. ஏன்னா அவங்களுடைய ரைட்டிங் ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாகவும் வித்தியாசமாகவும் டு the பாயிண்ட்டாகவும் இருக்கும். ஆஹ் அவங்கள வந்து எழுத விட்டு அப்படியே எழுதிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு க்ரியேட்டிவ் மைண்ட் உள்ளவங்க. ஸோ அவங்க கூட இந்த க்ரியேட்டிவ் ப்ராசஸில் நானும் நித்யா மேனனும் சேர்ந்து வந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அண்ட் நித்யா அவங்க எல்லாருக்குமே தெரியும், அவங்க வந்து ஒரு பயங்கர ஒரு அசுர நடிப்பு தான். அவங்க ரொம்ப நேச்சுரலாக பண்ணுவாங்க. அது எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ கூட நடிக்கும் போதும் அவங்களுடைய எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆஹ் ரொம்ப ஈஸோட அழகாக பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட ஒர்க் பண்ணதும் ஒரு ரொம்ப அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் கேம் பிக் எங்களுடைய சினிமாட்டோகிராஃபர், எக்ஸ்ட்ராடினரி சினிமாட்டோகிராஃபர், அழகை இன்னும் அழகாக காட்டக்கூடிய ஒரு திறமைசாலி அவர். அந்த மாதிரி வந்து நிறைய ஃப்ரேம்ஸ் சொல்லிகிட்டே போகலாம். ஈவன் நீங்கள் சாங் பார்த்துருப்பீங்க. அந்த சாங் வந்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் தான் ஷூட் பண்ணோம். அதுலேயே அந்த குவாலிட்டி கொடுத்துருக்காரு. அண்ட் அவருடைய ப்ரீவியஸ் ஃபில்மும் நான் பெரிய ஃபேன். ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருப்பார் ஒவ்வொரு படமும். ஸோ இந்த படம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ், அவங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும், பல தடவை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க நல்ல படங்கள் கொடுத்து நமக்கு. இதுவும் ஒரு சிறந்த படமாக வரும்ன்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. And happy birthday to Rahman sir. அவருடைய டே இன்னைக்கு. அதில் நாங்கள் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரஹ்மான் சார் வந்து நான் ஆசைப்பட்டது ஒன்று தான், அவரோட ஒரு படம் பண்ணணும்னு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ அந்த ஆசைப்பட்டதை வந்துட்டு அவர் கடவுள் வந்துட்டு நாலு படமாக வச்சுக்கோன்னு P S one, P S two, Genie and எங்கேயும் காதல் நாலு படம் அவர் கூட ஒர்க் பண்ண ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. Is a magician. கூட இருந்து பார்க்கும்போது தெரியும்.
ஆஹ் இல்லாட்டியுமே தெரியும். ஏன்னா அவருடைய ஒர்க் தான் பேசும் அதிகமாக, அவர் கம்மியாக தான் பேசுவார். இந்த படத்துலையும் அவருடைய ஒர்க் பேசியிருக்கு. அண்ட் இந்த whole team very proud to present காதலிக்க நேரமில்லை to all of you. Thank you.
பொதுவாக ஹீரோ பேர் தான் முதல்ல போடுவாங்க. ஹீரோயின் பேர் இருக்காது. காரணம் ஏதாவது இருக்குமா கண்டிப்பா?
இல்லை, காரணம்னு ஒன்றும் இல்லைங்க. நான் முதல் தடவை ஃபீமேல் டைரக்டர் கூட ஒர்க் பண்ணுறேன். ஸோ அது ஹீரோயின் பேர் முதல்ல வரட்டும்னு ஏதோ தோணுச்சு எனக்கு, அவ்வளோதான். அந்த ஒரு அது ரெஸ்பெக்ட், அவ்வளோ, nothing else. Thank you.
Yeah, right. Um, welcome everyone. வணக்கம். Uh, காதலிக்க நேரமில்லை ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். Um, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் இது. ரஹ்மான் சார் வந்து என்னோட படம் ஆஃப்டர் ஓகே கண்மணி இது like this is one of those films where நான் வந்து அந்த ஆடியோக்கு ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த சேம் ஜானரில் இருக்கிற மியூசிக் எனக்கு ரொம்ப எ- என்னோட ஃபேவரட் மியூசிக் ரஹ்மான் சாரோடது. So we are very excited about this. Jayam ரவியோட என்னோட ஃபர்ஸ்ட் படம். Um, நிறையா பேர் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்கிட்ட எப்போவுமே கேட்டுட்டு இருந்தாங்க, ஜெயம் ரவியோட எப்போ நெக்ஸ்ட் படம் பண்ண போகிறீங்கன்னு. So that has happened and நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா அந்த ஒரு ரொமான்ஸ் அண்ட் லவ் ஜானர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஜானர். ஸோ அதில் வந்து I felt Ravi and me work really well. எனக்கு ரொம்ப பிடிச்ச, நிஜமாக பை ஃப்ரம் my heart எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டீம் இது. ஆஹ் கிரு, ஆஹ் நான், ரவி, ஆஹ் மூணு பேரும் ஒரு ரொம்ப சிமிலரான ஒரு டெம்பர்மெண்ட் இரு இருக்கிறவங்க, ரொம்ப பீஸ் வேணும்னு இருக்கிறவங்க, ரொம்ப காமாக இருக்கிறவங்க. ஸோ எனக்கு இந்த ஷூட்டிங் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ரொம்ப பிடிச்ச ஒரு ஷூட்டிங் இது. நான் வந்தால் எனக்கு வெக்கேஷன் மாதிரி எனக்கு இருந்தது. Vinay was there, Yogi Babu was there. நம்ம எல்லாருமே ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஸோ எனக்கு மோர் தென் எனி திங் இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அவ்வளோ பிடிச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் என் ஹார்ட்டில் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ஒரு படம். So hope everyone likes it as well and yeah.
Ma'am, திருச்சிற்றம்பலம் சோபனாவுக்கு ஒரு நேஷனல் அவார்டு கிடைச்சது. ஸோ இந்த படத்துக்காக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா? எந்த அளவுக்கு? ஏன்னா அந்த சோபனா கேரக்டர் இந்த அளவுக்குமே கொண்டாடுறாங்க. ஸோ இந்த படத்துல திரும்ப இந்த மாதிரி கொண்டாடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குமா?
டெஃபினட்டாக இருக்கும். ஆஹ் ஒரு ஒரு ஜானர் வந்து different different genres are there. So யூஸ்வலாக ஒரு லவ் ஜானர்னால் எல்லாரும் நினைக்கிறது அது வந்து you know அதுக்கு இட்ஸ் ஈஸின்னு நினைக்கிறாங்க. So it's not exactly what people think is award or something like that, but டெஃபினட்டாக ஓகே கண்மணி எல்லாம் பிடிச்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு ட்ரீட்டாக இருக்கும்.
nithyamenen அப்புறம் ஹீரோ பேர் வருது, அது எப்படி ஃபீல் பண்ணீங்க?
I think அது ஒரு ரொம்ப பெரிய ஸ்டேட்மெண்ட் தான். அது ஒரு பியூட்டிஃபுல் திங். அதுக்கு வந்து கிரு, லைக் நம்ம ஆஸ் அ உமன் நம்மளுக்கு எப்பவுமே அது அப்படி இருக்கும். ஈவன் ஒரு படத்தில் நம்ம கேரக்டர் வந்து இம்பார்ட்டண்ட் கேரக்டராக இருந்தாலும் ஆஹ் எப்போவுமே ஒரு ஒரு பேட்ரியார்கி எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான், ஃபிலிம் இண்டஸ்ட்ரின்னு இல்லை. பட் அந்த பேட்ரியார்கி இருக்கும், எப்போவுமே நம்ம செகண்ட் தான். So as a woman Kiruthika வந்து as a woman I'm sure அது வந்து நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படி பண்ணுறது. So it is a statement from her and it is definitely a big thing from Jayam Ravi. ஏன்னா அவங்க வந்து அதை வந்து ஓகேன்னு சொல்கிறது கூட அது ஒரு ரொம்ப பெரிய விஷயம். He is been very magnanimous, I think.
Madam, lady director கூட ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்றீங்க. லேடி லேடினாவே ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு.
நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன் லேடி டைரக்டருக்கு.
இவங்க வந்து இவங்க வந்து இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆளு. எப்படி ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க? எப்படி உங்களை வந்து ஒர்க் வாங்கினாங்க உங்ககிட்ட இருந்து?
ஒர்க் வாங்கினதா? ஏன் அவங்க பயங்கர பயங்கர பவர்ஃபுல்லாக அவங்க அப்படி இல்லவே. அவங்க வந்து she is the most, என்ன சொல்கிறது, என்ன, how do you tell about Kiru? She is like, அவங்க ரொம்ப ரொம்ப சாஃப்ட், ரொம்ப காம், ரொம்ப ஈஸி கோயிங். ஸோ அந்த மாதிரி. ஸோ நான் சொன்ன மாதிரி அது ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து ஜஸ்ட் காமாக ஒர்க் பண்ண மாதிரி தான், ஜாலியாக தான் பண்ணோம். Thank you.
அப்படி போயிருந்தோம்.
வணக்கம். ஆஹ் ரொம்ப அழகான டைட்டில். என் லைஃப்பை என் லைஃப்பில் சினிமா கற்றுக் கொடுத்த ஒரு டைட்டில் காதலிக்க நேரமில்லை. ஸ்ரீதர் சார் என்னுடைய ஆதர்சமான ஒரு ஒரு டைரக்டர். அனுபவம் புதுமை வந்து இன்றைக்கி வரைக்கும் அனுபவம் புதுமையாகவே இருக்குது. கிருத்திகா வந்து என் கூட கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து இவ்வளோ படங்களை எடுத்து இந்த மாதிரி ஒரு அழகான டைட்டில் வச்சு, அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்டர்ஸோட ஒர்க் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Particular Nithya Menen, one of the greatest actress அப்படின்னு சொல்லுவேன் நான். நான் இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஆக்ட்ரஸ்ஸு. இந்த படம் ரொம்ப ரொம்ப அழகான படமாக இருக்கும், ரொம்ப எளிமையான படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். I am looking forward to see this movie. இந்த மாலை வந்து இவங்களுக்கு வாழ்த்துறதுக்காக வந்திருக்கேன். பர்டிகுலர் ரகுமான் சார் பார்க்கணுன்ற ஒரு ஆசையில் வந்திருக்கேன். இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, எந்த மேடையிலையுமே பார்த்ததில்லை. அன்றைக்கி வந்து பார்த்தா பெரிய சர்ப்ரைஸு வினய் எல்லாருமே. ஸோ எங்கள் டீம் இது ஆக்சுவலி டேரக்டர்லேருந்து ஆக்டர்ஸ்லேருந்து எல்லாருமே எங்கள் டீமு. வினய் இருந்தானா ரொம்ப சின்சியரான ரோல் தான் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. So I think this is going to be a super duper hit. I wish from my bottom most heart. Thank you so much.
தேங்க்யூண்ணா.
Hi, good evening, எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ஹாப்பி இன்னைக்கு காதலிக்க நேரமில்லையோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்தது. இங்கே நான் வந்துட்டு ஒரு மியூசிக் டைரக்டராகவோ இல்லை ஒரு கெஸ்ட்டாவோ வரல, ஒரு சியர் லீடராக வந்திருக்கேன் ரெண்டு பேருக்கு. ஒன்று வந்து கிரு மேம், என்னோட director, and of course A R sir. All the best to Jayam Ravi brother and nithyamenen and the whole team for super success, Red Giant Films. So thank you all and happy new year, happy Pongal. Thank you.
Sir, உங்களுக்கு காதலிக்க நேரம் இருக்கா, நேரம் இல்லையா சார்?
முன்னாடி இருந்தது, இப்போ இல்லை. Thank you. விடாமுயற்சி அப்டேட் ப்ரொடியூசர் கொடுப்பாங்க. அஹ், தளபதி சிக்ஸ்டி நைன் அப்டேட் அந்த படத்தோட ப்ரொடியூசர் கொடுப்பாங்க. அது சீக்கிரம் வந்துடும். Thank you, thank you sir, thank you.